ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எபிசோடோட ஸ்டார்டிங்கில் சீஃப் டாக்டர் டாக்டர் சிம்ட இது ஒரு 4 வயசு பொண்ணோட ரிப்போர்ட் யூஎஸ்ல இருந்து சவுத் கொரியாக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த பிளட் டெஸ்ட்டோட உன்னோட பிளட் டெஸ்ட்டும் ஆட் ஆயிருக்கு என்னன்னு கேட்கும்போது இப்போதான் சிம் அவங்கள பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அப்ராட்ல படிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தரை லவ் பண்ணி ரிலேஷன்ஷிப்ல இருந்திருப்பாங்க. பட் அவர் இவங்க மேலேயும் பொண்ணு மேலேயும் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்திருக்க மாட்டாரு. ஸோ பொண்ணை வளர்க்கறதுக்காக அவளை அங்கேயே விட்டுட்டு இவங்க சவுத் கொரியாக்கு வேலைக்காக வந்திருப்பாங்க. ஆல்ரெடி சீஃப் டாக்டரும் டாக்டர் சிம்மும் ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்பவே கன்சர்னா இருப்பாங்க. சீஃப் டாக்டர் டாக்டர் சிம்ட்டு குழந்தைய விட்டுட்டு தனியா இருக்கிறது உனக்கு கஷ்டமா இருக்குமேன்னு கேட்கும்போது நாங்க ரெண்டு பேரும் போன்ல தான் பேசிக்க முடியுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. டாக்டர் சிம் அவங்க பொண்ணுகிட்ட போன்ல பேசிட்டு இருக்கும்போது அதே ரூம்ல தான் ஜின்ஹி பேண்டேஜ் எடுத்துட்டு இருப்பாங்க. டாக்டர் சிம் பேசுறதையும் கேட்டுருவாங்க. டாக்டர் சிம் ஜின்ஹியோட பேண்டேஜை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே எனக்கு ஒரு பொண்ணு இருக்கான்னு சொல்லிட்டு உனக்கு அடிபட்டதை நினைச்சு சீஃப் டாக்டர் ரொம்பவே ஃபீல் பண்ணாருன்றதும் சொல்லுவாங்க. சங்மின் சீஃப் டாக்டர்கிட்ட வந்து ஜின்ஹியால இப்ப எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது, அவளுக்கு கொஞ்ச நாள் பிரேக் கொடுங்க, அவளுக்கு அசைன் பண்ண ஒர்க் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுவாரு. கிம் அவருக்கு யுமி மேல இருக்கிற ஃபீலிங்ஸ் ஓப்பனாவே அவள்கிட்ட சொல்லும்போது யுமி அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம்னு கை கொடுப்பாங்க. பட் கிம் கையை கொடுக்காம கையில வச்சிருக்க ஸ்வீட் அழுதுட்டே சாப்பிடுவாரு. லாஸ்ட் எபிசோட்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆன பேஷண்ட் அட்மிட் பண்ணி அவருடைய உயிரை சேவ் பண்ணிருப்பாங்க. அவரோட ஹார்ட் பீட் இப்ப நின்னு போயிருக்கும். அவருக்கு தான் சிபிஆர் பண்ணிட்டு இருப்பாரு சங்மின். ஜின்ஹியும் அங்கதான் இருப்பாங்க. சீஃப் டாக்டர் கரண்ட் ஷாக்லாம் வச்சு ட்ரை பண்ணி ஹார்ட் பீட் ஆகாது. சங்மின் பேஷண்ட்டுக்கு செஸ்ட் கம்ப்ரெஷன் பண்ணுவாரு. ஏன்னா இதே சுச்சுவேஷன்ல சங்மின் இருக்கும்போது ஜின்ஹி கண்டினியூஸா செஸ்ட் கம்ப்ரெஷன் கொடுத்து தான் அவருக்கு ஹார்ட் பீட் ஆக வச்சிருப்பாங்க. ஸோ ஜின்ஹியை பார்த்து தேங்க்யூ சொல்லுவாரு. பேஷண்டோட ஹார்ட்டும் பீட் ஆக ஆரம்பிக்கும். ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி டயர்டா உட்காந்துருக்க சங்மினுக்கு ஜின்ஹி தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு ரெண்டு பேருடைய கான்வர்சேஷனும் ரொம்ப மெச்சூர்டாகவும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாகவும் இருக்கும். சங்மின் ஜின்ஹியை வீட்டில் ட்ராப் பண்ணும்போது அவங்கள பார்த்து ஆரா ஜுன்ஹா ரெண்டு பேரும் சங்மினை ஹாப்பியா ரிசீவ் பண்ணுவாங்க. ஆரா சங்மினை ரொம்பவே உரிமையா பிரதர் இன் தான் கூப்பிட்டு வீட்டுக்குள்ள இன்வைட் பண்ணுவா. இதுதான் சங்மினுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஜின்ஹி வீட்டுக்கு வருது. ஸோ கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவான். சரி நான் கிளம்புறேன்னு சங்மின் சொல்லும்போது ஜின்ஹி இப்பதான் நீ ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு வந்திருக்க, சாப்பிட்டு போலான்னு சொல்லுவா. ஆரா அண்ட் ஜுன்ஹா சங்மினோட நல்லா மிங்கிள் ஆவாங்க. நீங்க டேட் பண்ணதை பத்தி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லுங்கன்னு கேட்கும்போது சங்மினும் ஓப்பன் அப் ஆகி அவனுக்கும் ஜின்ஹிக்கும் நடந்த நல்ல ஹாப்பி மூமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுவான். சங்மினுமே ரொம்ப ஹாப்பியா ஷேர் பண்ணிட்டு இருப்பாரு. நாலு பேருமே ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. அந்த டைம்ல வீட்டுக்குள்ள நிறைய திங்ஸ்லாம் கொண்டு வருவாங்க. அதுல பெரிய பெரிய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்கும். என்ன இதுன்னு ஜின்ஹி கேட்கும்போது ஆரா நாங்க பழைய வீட்டை காலி பண்ணிட்டோம், இனிமேல் இங்கே தான் ஸ்டே பண்ண போறோம்னு சொல்லுவா. இதை கேட்ட ஜின்ஹி ரொம்பவே கோவமா ஆல்ரெடி வீட்டுக்குள்ள ஃபுல்லா திங்ஸா தான் போட்டு வச்சிருக்க, நடக்க முடியாத அளவுக்கு இப்போ இவ்வளோ எக்ஸஸா திங்ஸ்லாம் வைக்கிறது கூட வீட்டுல இடம் இருக்காதுன்னு சொல்ற டைம்ல ஜின்ஹியோட அம்மா வாய்ஸ் கேட்கும். சங்மின் ஜின்ஹி ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. ஆரா ஜுன்ஹா அவங்க வர வழியை பிளாக் பண்ணி நின்னுட்டு குழந்தை விட்டுட்டு இப்ப இங்க வந்திருக்கீங்களேன்னு கேட்கும்போது குழந்தைக்கு டைப்பர்லாம் தீந்துருச்சு, ஸோ அதை எடுக்க தான் வந்து வழியை விடுங்கன்னு சொல்லிட்டு வேகமா உள்ள போவாங்க. உள்ள திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் கதவு போட்டிருக்காங்க. நீங்க போங்க நானே எடுத்து வரேன்னு சொல்லும்போது அவங்க அம்மா கதவு திறங்க நான் தான் வந்து எடுப்பேன்னு சொல்லுவாங்க. ஆரா அண்ட் ஜுன்ஹா எவ்வளவு தடுத்தாலும் அவங்க அம்மாவை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ ஃபைனலா ரூம்குள்ளேயே போயிடுவாங்க. பட் சங்மின் அங்க ஒர்க் பண்றவங்களோட ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டதுனால ஜின்ஹி அம்மா கிட்ட மாட்டிக்காம எஸ்கேப் ஆயிடுவாரு. வெளியில கார்ல உட்காந்துருப்பாரு. ஜின்ஹியும் கார்க்குள்ள வந்து உட்காந்து சாரி இன்னைக்கு கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்ஹிக்கு சீட் பெல்ட் மாட்டி விட்டு காரை டிரைவ் பண்ணிட்டு போவாரு. எங்க கூட்டிட்டு போறேன்னு கேட்கும்போது ஸ்ட்ரைட்டா அவரோட வீட்டுக்கே ஜின்ஹி கூட்டிட்டு வந்து இப்போ உன்னோட வீட்டுல நிறைய திங்ஸா மெஸ்ஸாவே இருக்கும், உன்னோட காலர் போனை ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, உன்னோட வீட்டுல 2 ரூம் தான் இருக்கு, ஸோ உனக்கு அங்க கம்ஃபர்டபுளா இருக்காது, ஸோ இங்கேயே ஸ்டே பண்ணுன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் கேட்ட ஜின்ஹி என்னை பத்தி நீ கேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லும்போது சங்மின் ரொம்பவே கம்பல் பண்ணதுனால ஜின்ஹியும் ஸ்டே பண்றதுக்கு ஓகே சொல்லுவாங்க.
ஜின்ஹிக்கு பெட்ஷீட்ஸ்ல அரேஞ்ச் பண்ணிட்டு ஜின்ஹியை தூக்கி பெட் மேல படுக்க வச்சுட்டு நானும் இந்த ரூம்லயே ஸ்டே பண்ணிக்கிறேன், உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா பண்றதுக்காகன்னு சொல்லுவா. பட் ஜின்ஹி சங்மினை வெளியே அனுப்பி ரூமை லாக் பண்ணிடுவா. சங்மின் வெளியில படுத்துக்கிட்டு ஜின்ஹிக்கு டெக்ஸ்ட் பண்ணுவான், என்கிட்ட ஸ்பேர் கீ இருக்குன்னு சொல்லி. அவங்க லவ் பண்ற டைம்ல இதே மாதிரி தான் மெசேஜ் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. மார்னிங் ஜின்ஹி வீட்டுக்கு கிளம்பலான்னு ட்ரை பண்ணும்போது சங்மின் ஜின்ஹியை பிளாங்கெட்ல சுத்தி அவளை கூட்டிட்டு போய் ரெஃப்ரெஷ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பான். அவனே ஜின்ஹிக்காக அவளுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ்லாம் குக் பண்ணி வச்சிருப்பான். ஜின்ஹியை பிளாங்கெட்ல கவர் பண்ண மாதிரியே கூட்டிட்டு வந்து டைனிங் டேபிள்ல உட்கார வச்சு அவளுக்கு ஃபுட்டை ஊட்டி விடுவான். ஜின்ஹிக்கு ஃபுட்டை பார்த்தவொடனே அவங்க தான் ஃபுட்டியாச்சு. ஸோ பிளாங்கெட்ல இருந்து கையை எடுத்துட்டு அவங்களே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஜின்ஹியோட பேண்டேஜ்லாம் செக் பண்ணிட்டு நீ வீட்லயே இருந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன் சங்மின் ஹாஸ்பிட்டல் வந்துடுவான். இன்னைக்கு இன்டர்ன் எல்லாத்துக்குமே பேஷண்ட்ஸோட ஃபைல்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சங்மின் அவனோட ஒர்க் முடிச்சுட்டு ஜின்ஹியோட ஒர்க்கையும் பாக்குறது யுமி பார்த்து ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆவா. ஹாஸ்பிட்டல்ல இன்டர்ன்ஸ் எல்லாருமே ரொம்பவே சின்சியரா பேஷண்ட் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்க சங்மினை பாக்குறதுக்காக ஒரு லேடி வந்திருப்பாங்க. அவங்க நேற்று சங்மின் சிபிஆர் கொடுத்து காப்பாத்தினவருடைய எக்ஸ் ஒய்ஃப். அவங்க சங்மின்ட்ட எங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, பட் உங்களால எங்களுடைய லைஃபை நாங்க ரீஸ்டார்ட் பண்ண போறோம், ரொம்பவே தேங்க்ஸ்னு சொல்லும்போது சங்மினும் அதே சுச்சுவேஷன்ல இருக்கிறதுனால அவருக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா ஃபீல் ஆகும். வீட்டில் இருக்கிற ஜின்ஹியும் இப்போ சங்மினும் அவங்களும் ஷேர் பண்ண நல்ல மொமெண்ட்ஸை தான் நினைச்சு பார்ப்பாங்க. பட் அதை நினைச்சாலும் அவங்களுக்கு ஹாப்பியான ஃபீல்லாம் வராது. ஹாஸ்பிட்டல்ல சங்மின் பிரேக் கூட போகாம ஜின்ஹியோட ஒர்க்கையும் சேர்த்து பார்த்துட்டு இருப்பாரு. ஜின்ஹி அவங்க ஹாஸ்பிட்டல்ல பேஷண்ட்டை பார்த்ததை தான் நினைச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஜின்ஹிக்கு யாரோ கால் பண்ணி உனைய பார்க்கறதுக்காக அம்மா ஹாஸ்பிட்டல் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லுவா. ஜின்ஹி வேகமா கிளம்பி டாக்ஸில ஹாஸ்பிட்டல் வந்து என்ட்ரன்ஸ்லயே அவங்க அம்மாவை பார்த்துருவாங்க. ஆக்சுவலா அவங்க அம்மா ஜுன்ஹாவையும் குழந்தையும் கூட்டு வந்து சீஃப் டாக்டருக்கு thank you சொல்ல தான் வந்திருப்பாங்க. கரெக்டா இவங்க நிக்கிற இடத்துக்கு சீஃப் டாக்டர் வந்துருவாரு. சீஃப் டாக்டரை பார்த்தா ஜின்ஹி அம்மாக்கு அவரை ரொம்பவே பிடிச்சு போயிடும். அவரை ரொம்பவே பிரைஸ் பண்ணி பேசுவாங்க. இதே தூரமா நின்று சங்மின் பார்த்துட்டு தான் இருப்பான். சீஃப் டாக்டரை பார்த்த ஜின்ஹி அம்மா நீங்க ஒர்க்ல மட்டும் இல்ல பாக்குறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கீங்கன்னு சொல்றது எல்லாத்தையும் சங்மின் கேட்டுட்டு அவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா ஜின்ஹி கிட்ட போய் நம்ம நம்மளோட லைஃபை ஃப்ரெஷ்ஷா ரீஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்பான். அதை கேட்ட ஜின்ஹி நீ என்ன சொல்ல ட்ரை பண்றேன்னு கேட்கும்போது நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லுவான். சங்மின் சீஃப் டாக்டர் கிட்ட அவரோட ஜர்க்கினை கொடுத்துட்டு நீங்க ஜின்ஹி மேல எந்த ஃபீலிங்ஸும் வளர்த்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு வருவான். வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா கால் பண்ணி இங்க நீ உடனே டின்னருக்கு வரணும்னு சொல்லுவாங்க. அங்க போனா யுமியோட மீட்டிங் தான் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அங்க யார்கிட்ட எதுவும் பேசாம நூடுல்ஸை வாய்க்குள்ளேயே டம்ப் பண்றதை பார்த்த யுமி சங்மின் நம்மளை இக்னோர் பண்றது நல்லாவே தெரியுதுன்னு அவளாவே எழுந்திரிச்சு போயிடுவா. சங்மின் வீட்டுக்கு வந்து ஜின்ஹி எங்கடா காணமேன்னு பார்த்தா அவ பாத்ரூம் அன்கிளாக் பண்ணிட்டு இருப்பா. சங்மின் ஜின்ஹியை தூக்கி விட்டுட்டு நீ இப்போ நான் இந்த வேலையை பாக்குறேன், ஆஸ் யூசுவல் முன்னாடிலாம் இந்த வேலையை நான் தானே பார்ப்பேன்னு சொல்லுவான். பாத்ரூம் அன்கிளாக் பண்ணி முடிச்சிட்டு ஜின்ஹிக்காக வாங்கிட்டு வந்த ஃபுட் எல்லாம் ஓபன் பண்ணி வைப்பான். அது எல்லாமே ஜின்ஹிக்கு பிடிச்ச டிஷ்ஷா தான் இருக்கும். 6 இயர்ஸ் ஆனா கூட ஜின்ஹிக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாமே அவனுக்கு ஞாபகத்துல இருக்கும். ஃபுட் எல்லாத்தையுமே நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு ஜின்ஹி சங்மினும் சோஃபால உட்காந்துருப்பாங்க. ஜின்ஹி சங்மின்ட்ட சொல்லுவா, நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல உள்ள கேப் அப்படியே தான் இருக்கு, அதை எப்பயுமே ஃபில் பண்ணவே முடியாது, நான் இப்ப வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போவா. சங்மின் எந்திரிச்சு ஜின்ஹி பின்னாடி போய் அவளை ஸ்டாப் பண்ணி எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடு, கண்டிப்பா இந்த டைம் நான் உன்னை டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டேன், எப்பயுமே உனக்கு சப்போர்ட்டா தான் இருப்பேன்னு சொல்லுவான். பட் ஜின்ஹி சங்மினோட எந்த வேர்ட்ஸையும் நம்புற நிலைமையில இல்ல. சங்மின் எவ்வளவு கம்பல் பண்ணி ஜின்ஹி நான் இப்ப உடனே கிளம்பணும்னு சொல்லிட்டு வெளில போகும்போது அங்க டோரை ஓபன் பண்ணிட்டு சங்மின் அம்மா வந்து நிப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நான் நெக்ஸ்ட் எபிசோட்ல வந்து சொல்றேன். Thank you.